Hi friends, welcome back to my channel. போன பார்ட்ல கிருத்திகை தாய்களை பிரிந்து வரமாட்டேன் என்று பிடிவாதமாய் நின்ற கார்த்திகேயனை சிவபெருமானும் பார்வதி தேவியும் சமாதானம் செய்து கைலாயத்திற்கு அழைத்துச் சென்றதை பார்த்தோம். கைலாயத்திற்கு சென்றதும் கார்த்திகேயனுக்கு நடந்த புது அனுபவங்களை இந்த பகுதியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவ குடும்பத்தின் கதையை அழகாக சொல்லிக் கொண்டிருக்கும் விநாயகரிடம் வேதவியாசர் ஒரு கேள்வி கேட்கின்றார். கார்த்திகேயன் அன்னை பார்வதி தேவியை ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார் என்று கேள்வி கேட்கின்றார். அதற்கு கணேசன், அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த கதை என் சகோதரன் கார்த்திகேயன் பிறப்பதற்கு முன்பே நடந்ததென்று ஒரு கதையை சொல்கின்றார். ஒருமுறை என் தந்தை மகாதேவர் உலக நன்மைக்காக திருமணத்திற்கு பிறகு அன்னை பார்வதி தேவியுடன் சுற்றித் திரிந்த காலத்தை பற்றியது. அந்த சமயத்தில்தான் பிரம்மதேவரின் மனதிலிருந்து தோன்றிய குழந்தை சனத்குமார் என்ற ரிஷி பாலகனை இருவரும் கண்டார்கள். அவருடைய ஞானத்தைக் கண்டு என் தந்தை வியந்து போனார். அவர் கண்களை மூடி அறிவின் உச்சத்தை அடைந்த இவன் எனக்கு பாலகனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு புன்னகைத்தார். அன்னை பார்வதி தேவி தங்கள் புன்னகைக்கு காரணம் என்ன, இந்த பாலகன் யார் என்று கேட்கின்றார்கள். இவன் பிரம்மதேவரின் மானச புத்திரன் சனத்குமார். இந்த சிறு வயதிலேயே ஞானத்தின் உச்சத்தை அடைந்து விட்டான் என்று சிவபெருமான் சொல்கின்றார். அவர் கண்களை கூட திறக்காததை பார்த்து அன்னை parvaty devi, பிரம்மதேவரின் புத்திரராகிய நீங்கள் இப்படி நடந்து கொள்வது அழகல்ல. நான் மகாதேவரின் மனைவி பார்வதி, என் கணவருடன் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஆனால் நீங்கள் எங்களை கவனித்து கூட பேசவில்லை. இதனால் உங்கள் ஒழுக்கம் கெடுவது பற்றி பயமில்லையா? இல்லை, மகாதேவரின் கோபத்திற்கும் பயமில்லையா என்று parvaty devi கோபமாக பேசுகின்றார்கள். அந்த பாலகன் கண்களை திறக்கின்றான். தேவி, கோபம் என்னை பயமுறுத்தாது. நான் சுகம், துக்கம், பேராசை, பயம், புகழ்ச்சி ஆகிய அனைத்தையும் கடந்து விட்டேன். கோபம் கொண்டிருப்பது நீங்கள்தான் தேவி. மகாதேவர் நினைத்ததை நான் உணர்ந்தேன். சற்று முன்பு அவர் கண்களை மூடி நான் அவருடைய மகனாக பிறக்க வேண்டும் என்று விரும்பினார். அதை நான் மதித்தேன். பரபிரம்மமே, நான் நிச்சயமாக உங்கள் மகனாக பிறப்பேன். ஆனால் தாய்மையின் பாக்கியத்தை நான் ஏற்க மாட்டேன். அதாவது பார்வதி அன்னையின் அன்பை நான் ஏற்க மாட்டேன் என்று கூறி மறுத்துவிட்டார். என் தாயின் தாய்மை ஆசையை அந்த பாலகன் மறுத்ததே பின்னாளில் என் சகோதரனுக்கும் என் தாயிற்கும் இடையே ஒரு கசப்புணர்வுக்கு விதையாக இருந்ததென்று கணேசன் வேதவியாசருக்கு எடுத்துரைக்கின்றார். அடுத்ததாக கந்தன் கைலாயத்திற்கு வரும் கதையை கணேசன் சொல்ல ஆரம்பிக்கின்றார்.
சிவபெருமானும் அன்னை பார்வதி தேவியும் கந்தனை கைலாயத்திற்கு அழைத்து வருகின்றார்கள். அந்த இடங்களை ரசித்துக் கொண்டே கந்தன் தன் தந்தையுடன் வருகின்றார். தாயை கண்டு கொள்ளாததை நினைத்து parvaty devi கவலைப்படுகின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் மகன் முதன் முதலில் கைலாயத்திற்கு வருவதால் எல்லையற்ற மகிழ்ச்சியில் இருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் நந்தி தேவர் அங்கு வருகின்றார். கார்த்திகேயனை பார்த்ததும் சந்தோஷத்தில் குதிக்கின்றார். குமாரரே, நான் பரம சிவபக்தன், கைலாயத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். நேராக பார்வதியிடம் சென்று, அன்னையே, நாங்கள் எல்லாவற்றையும் தயார் செய்துவிட்டோம், நீங்கள் வாருங்கள் என்று பார்வதி தேவியை மட்டும் நந்தி முன்னதாகவே அழைத்து செல்கின்றார். கந்தன் நந்தியை ஆச்சரியமாக பார்க்கின்றார். சிவபெருமான் மகனை அழைத்து கொண்டு நடந்து செல்கின்றார். பார்த்தால் அங்கு நந்தி தேவர், பார்வதி தேவியின் தோழிகள், மற்ற பூதக்கணங்கள் எல்லோரும் சேர்ந்து கார்த்திகேயனை மேலதாளத்துடன் நடனமாடி வரவேற்கின்றார்கள். இந்த அன்பு கிடைத்ததில் கார்த்திகேயன் சந்தோஷத்தில் நிற்கின்றார். திரும்பி பார்த்தால் அன்னை parvaty devi ஆரத்தியுடன் கார்த்திகேயனின் அருகில் வருகின்றார்கள். அன்னை தன் மகனை ஆசையாக வரவேற்கின்றார்கள். ஆனால் கந்தன் அவர்களை பார்த்து கொண்டு விரக்தியாகவே நிற்கின்றார். தந்தையை அழைக்கின்றார். இருவரும் கந்தனை உள்ளே அழைத்து செல்கின்றார்கள். உள்ளே சென்றதும் parvaty devi அவர் கையை பிடித்து சந்தோஷமாக நடந்து வருகின்றார்கள். ஆனால் கார்த்திகேயன் கண்ணீருடன் அவர்களை கோபமாக பார்த்து கொண்டே நடந்து வருகின்றார். சிவபெருமானையும் கார்த்திகேயனையும் அமர வைத்து parvaty devi உணவளிக்கின்றார்கள். அப்பொழுது மகனின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு, இத்தனை காலமாக நான் இதற்காகத்தான் ஏங்கினேன், என் கைகளால் நான் உனக்கு ஊட்டி விடுகிறேன் என்று உணவை ஊட்டிவிட வருகின்றார்கள். ஆனால் கந்தன் அதை மறுக்கின்றார். parvaty devi கவலையாகிவிட்டார்கள். சிவபெருமான் சொன்னதும் ஒரு முறை மட்டும் கந்தன் வாங்கிக் கொள்கிறார். மீண்டும் அவர்கள் ஊட்டி விடுவதற்கு வந்ததும் தந்தையிடம் நான் ஓய்வெடுக்க செல்கிறேன் என்று கந்தன் கிளம்பிவிட்டார். அன்னை parvaty devi என்ன செய்வதென்றே புரியாமல் நிற்கின்றார்கள். ஒரு வனத்திற்குள் செல்கின்றார்கள். அங்கிருக்கும் கட்டைகளை எடுத்து செதுக்கி கந்தனுக்காக ஒரு பொம்மையை செய்கின்றார்கள். அதுதான் யானை பொம்மை. சிவபெருமான் அதை தூரத்தில் நின்று பார்க்கின்றார். அந்த பொம்மையை செய்து முடித்து பார்த்தால் பொழுது விடிந்துவிட்டது. அந்த பொம்மையை ஒரு பெட்டியில் மூடி வைத்து கந்தனின் அறையில் வைத்துவிட்டு ஒளிந்து நின்று பார்க்கின்றார்கள். கந்தன் அந்த பெட்டியை கூட கவனிக்காமல் வேறு இடத்தில் அமர்கின்றார். parvaty devi கவலையில் நேராக சிவபெருமானிடம் வருகின்றார்கள். நான் கந்தனுக்காக என் கையால் பொம்மையை செய்து ஒரு பெட்டிக்குள் வைத்தேன். ஆனால் கந்தன் அந்த பொம்மையை திரும்பிக் கூட பார்க்கவில்லை என்று அவர்கள் கவலையாக சொன்னதும் சிவபெருமான், நீ அவனுக்காக பொம்மையை செய்தாயா அல்லது பெட்டியை செய்தாயா என்று கேட்கின்றார். நீங்கள் சொல்வது உண்மைதான், அவன் எப்படி பார்ப்பான் என்று பார்வதி தேவி கந்தனிடம் செல்கின்றார்கள். அதற்குள் சிவபெருமான் கந்தனின் அறையில் இருக்கும் பெட்டியை காற்றால் தள்ளிவிடுகின்றார். பெட்டி கீழே விழுந்து அந்த யானை பொம்மையை கந்தன் பார்க்கின்றார். அந்த பொம்மையை பார்த்ததும் கந்தனின் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். அதை ஒளிந்து நின்று பார்வதி தேவி பார்க்கின்றார்கள். நீங்களும் குமாரனும் ஒரே விதமாக சிந்திக்கின்றீர்கள். அடுத்த குழந்தை பிறந்தால் அது என்னை போல சிந்திக்கும் குழந்தையாக இருக்கும். கார்த்திகேயன் நான் கொடுத்த பொம்மையை ஏற்றுக்கொண்டான். கூடிய விரைவில் அவன் என்னை தாய் என்று அழைக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சிவபெருமான் மௌனமாகின்றார். அந்த சமயத்தில்தான் பார்வதி தேவியை சந்திக்க தேவேந்திரனும் இந்திராணியும் கைலாயத்திற்கு வருகின்றார்கள். கார்த்திகேயன் உடனே தெற்கே தட்சிணாவர்த்தம் வரவேண்டும். சேனாதிபதி கார்த்திகேயன் இல்லாமல் தேவர்களின் சேனையும் திசையற்றதாக இருக்கின்றது. இப்பொழுதே நாங்கள் அவரை அழைத்து செல்ல வேண்டும் என்று இருவரும் கேட்கின்றார்கள். கார்த்திகேயன் பிறந்தது அசுரர்களை வெற்றி கொள்வதற்காகத்தான். அவன் பிறப்பின் நோக்கத்தை நிச்சயம் நிறைவேற்றுவான். இது நான் தரும் வாக்கு என்று பார்வதி தேவி சொல்லிக் கொண்டிருப்பதை கார்த்திகேயன் கேட்டுவிட்டார். கோபத்தில் மனமுடைந்து விரக்தியாக அங்கிருந்து கிளம்புகின்றார். அதை தேவேந்திரன் பார்த்துவிட்டான். நான் முதலில் என் மகனுக்கு ஒரு சிறந்த குழந்தை பருவத்தை அளிக்க வேண்டும். அதன் பிறகுதான் அவனை நான் யுத்தத்திற்காக அனுப்புவேன் என்று அவர்கள் சொன்னதும் இருவரும் அந்த இடத்திலிருந்து கிளம்புகின்றார்கள். பார்வதி தேவி கார்த்திகேயனின் அறையில் வந்து பார்த்தால் கார்த்திகேயன் அங்கு காணவில்லை. எல்லா இடத்திலும் தேடி பார்க்கின்றார்கள். அனைவரும் தேடுகின்றார்கள். ஒரு இடத்தில் வந்து பார்த்தால் அவர் கையில் வைத்திருந்த யானை பொம்மையை பார்க்கின்றார்கள். கார்த்திகேயன் இந்த இரவு நேரத்தில் எங்கு சென்றார் என்று பார்வதி தேவி துடிதுடித்து போய் நிற்கின்றார்கள். கார்த்திகேயன் தன் அன்னையிடம் கோபப்பட்டு எந்த இடத்திற்கு சென்றார்? மறுநாள் அன்னை பார்வதி தேவி என் மகனை என்னுடன் சேர்த்து வைக்க என் சக்தியாக ஒரு குழந்தை வேண்டுமென்று ஒரு உருவத்தை பிடித்து வைக்கின்றார்கள். சிவ குடும்பத்தை முழுமைப்படுத்த வரும் அந்த மாபெரும் சக்தி அவதரிப்பதை நாம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். சிவ குடும்பத்தின் கதையை தொடர்ந்து பார்க்க நம்ம MOGI TALKIES சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.